மைம் கோபி அண்ணா சொன்ன மாதிரியே குக் வித் கோமாளி ஃபினாலேல சொன்னாரு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து நான் இந்த பணத்தை டொனேட் பண்றேன்னு. அதை வந்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு காஸ்க்காக வந்து அவர் பண்ணது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அதை இப்போ வந்து அவர் நிறைவேற்றிட்டாரு. ஃப்ளைட்ல போகணுன்றது எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கும். அது இவங்களுக்கெல்லாம் கிடைச்சது எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் வந்து இவங்க எல்லாரையுமே வந்து பிளெஸ் பண்ணணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். மைம் கோபி அண்ணாக்கும் தேன்மொழி ட்ரஸ்ட்டுக்கும் இவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
என்னன்னா, மைம் வந்து குக்கு வித் கோமாளியில வந்து ஜெயிச்சப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டாரோ அந்த சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா இது முதல்ல இருந்தே ரொம்ப நாளாவே மைம் வந்து இது ஜெயிச்சு இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அங்கே சொன்னார். ரொம்ப அந்த சந்தோஷத்தை சொல்ல முடியல. ஆனால் அங்கே சொல்ல முடியல, இங்கேயும் என்னால் சொல்ல முடியல. இந்த பசங்கள்லாம் பார்க்குறப்போ எல்லாருக்குமே தங்கச்சி சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ஃப்ளைட்டில் போகிறது ரொம்ப கனவு தான். எல்லாருக்குமே கனவு தான். ஒவ்வொரு வாட்டி ஃப்ளைட்டில் போகிறப்போ ஒரு புது உணர்வு கிடைக்கும். முதல் வாட்டி இவங்க போகிறப்போ அது அவங்களோட உணர்வு பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பசங்க வெளியில வந்து இப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறப்ப பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொடுக்குற மைமுக்கு வந்து எனக்குமே ஆண்டவன் அருள் புரியணும். அவங்களுக்கு ரெண்டு பேரும் சூப்பரான அவங்க. இவங்களோட நாங்களும் இருக்குன்னு நினைக்கிறப்போ இது மாதிரி கலந்துக்கிறது நினைக்கிறப்ப சந்தோஷமா தான் இருக்கு.
வாழ்த்துக்கள். Love you.
Camera
லைஃப்பில் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரிலாம் வருவோம்னு சொல்லிட்டு. ரொம்ப எதிர்பார்த்துருக்கேன். பட் அதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு இது மூலியமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
முதல் முறையா?
ஃபர்ஸ்ட் டைம் தான்
ஃப்ளைட்டில் போகிறது எப்படிமா?
ஃப்ளைட்டில் எப்போ போகிறேன்.
இல்லம்மா, இப்போ ஆக்சுவலி நீங்க வந்து முதல் முதல்ல ஃப்ளைட்ல வந்து பெங்களூருக்கு போறேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எந்த எக்ஸைட்மெண்ட் எப்படி இருந்தது?
செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் நினச்சி கூட பார்த்ததில்ல இந்த மாதிரிலாம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இவங்களோட சைட்ல இருந்து உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்?
நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ஒரு நிறைவான நிகழ்ச்சி. ஒரு ஃபேண்டாஸ்டிக் NGO Thenmozhi foundation 10 குழந்தைங்களை இன்னைக்கு வானுலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளைட்டில் போகிறது வந்து ஒரு ஏரோப்ளைனில் ட்ராவல் பண்ணுறது ஒரு கனவு, அண்ணாந்து பார்க்குற ஒரு விஷயம். நம்மளும் அதில் உட்காந்து போவோமான்னு என்ன முதற்கொண்டு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டிருக்கோம். அந்த அந்த ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு ஆசையை வந்து நிறைவேற்றுற மாதிரி 10 terminally ill children, cancer affected children treatment போயிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு மைம் கோபி சார் வந்து இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து தேன்மொழி ட்ரஸ்ட் கூட சேர்ந்து இதை செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ரொம்ப எனக்கு ஆசை, நல்லா வந்திருந்தேன். கிவ்ஸ் மீ இம்மென்ஸ் ப்ளஷர் இந்த குழந்தைங்க முகத்தை பார்க்கும்போது அந்த டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு they're all ready to fly, take their first flight. இங்கேருந்து பெங்களூர் போகிறாங்க, அப்புறம் பெங்களூரில் ஒரு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி ஃப்ளைட்டில் வராங்க. ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கும் இது இனிஷியேட்டிவ் எடுத்து முன்னெடுத்து நடத்தின மைம் கோபிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் பல நிகழ்வுகள் நடக்கணும். All the good things should happen. எல்லா நல்ல விஷயங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதை நோக்கி நம்ம எல்லாரும் பயணிக்கணும்.